Top News.
Jayalalithaa இறந்தது எத்தனை மணிக்கு? சென்னை மறைந்த முதல்வர் Jayalalithaa உயிர் இழந்த நேரம் டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை நான்கு முப்பது மணியா அல்லது இரவு பதினொன்று முப்பது மணியா என்ற சந்தேகத்தை ஓ பன்னீர்செல்வத்தின் பேச்சு எழுப்பியுள்ளது. சென்னை எழும்பூரில் இன்று உண்ணாவிரதம் இருந்த ஓ பன்னீர்செல்வம் நிறைவாக பேசுகையில் இந்த குண்டை தூக்கி போட்டார். Jayalalithaa மரணமடைந்ததாக இரண்டாயிரத்தி பதினாறு டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலை ஆறு முப்பது மணிக்கு தனக்கு தெரிவிக்கப்பட்டதாக பேச்சின் போது அவர் குறிப்பிட்டார். Jayalalithaa மாலை நான்கு முப்பது மணியளவில் மறைந்து விட்டதாகவும் தனக்கு தகவல் இரண்டு மணி நேரம் தாமதமாக கொடுக்கப்பட்டதாகவும் பன்னீர்செல்வம் தெரிவித்தார். எனவே அப்பல்லோ மருத்துவமனையில் Jayalalithaaவின் உயிர்காக்கும் கருவிகள் அகற்றப்படும் முன்பாக தன்னிடம் அது குறித்து தெரிவித்து அனுமதி பெறவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். முன்னதாக தமிழக சுகாதாரத்துறை செயலாளர் ராதாகிருஷ்ணன் இரு தினங்கள் முன்பு அளித்த பேட்டியில் பன்னீர்செல்வத்துடன் இது குறித்து அனுமதி பெறப்பட்டதாக கூறியிருந்தார். ஆனால் அதை மறுக்கும் பன்னீர்செல்வம் அந்த அறிக்கையை வாபஸ் பெறாவிட்டால் ராதாகிருஷ்ணன் மீது வழக்கு தொடரப்படும் என எச்சரித்தார். டிசம்பர் ஐந்தாம் தேதி மாலையிலேயே Jayalalithaa உயிரிழந்து விட்டதாக டிவி சேனல்கள் உட்பட பல ஊடகங்களும் செய்தியை பிரேக் செய்தன. ஆனால் அப்பல்லோ மருத்துவமனை உடனடியாக அதை மறுத்தது. இரவு பதினொன்று முப்பது மணிக்கு தான் அப்பல்லோ மருத்துவமனை Jayalalithaa இறந்ததாக கூறி நள்ளிரவில் அது குறித்து விவரத்தை வெளியிட்டது. பன்னீர்செல்வம் கூறுவதை பார்த்தால் ஊடகங்களுக்கு கிடைத்த தகவலைப் போலவே பன்னீர்செல்வத்திற்கும் Jayalalithaa மாலையிலேயே மறைந்த செய்தி கிடைத்துள்ளதாக தெரிகிறது. இதில் எது உண்மை என்பது இப்போது கேள்விக்குறி.
இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் அறிய Top News சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம்.